போ போ போ.
வணக்கம், நான் தான் உங்கள் ரேவந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா. என்னங்க நீங்க உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடும் போல இருக்கு, நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
இப்போ தான் யாராவது ஃபஸ்ட்டு டைம் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் மான்சூன் சீரியஸ் தான் போயிட்டுருக்கு. இது பார்ட் 4 வீடியோ. ப்ரீவியஸ் வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது டோனி வாட்டர் ஃபால்ஸோட ஃபுல் வீடியோ தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு அட்வென்ச்சர் லவர்னால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த டோனி வாட்டர் ஃபால்ஸில் என்னென்ன இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு டிக்கெட் கவுண்டரில் இருந்து நம்ம மேலே டாப்புக்கு ஒரு 4 கிலோமீட்டர் ஃபுல் ட்ரெக்கில் போகணும். அது இந்த மாதிரி ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் அது உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை தரும். ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட் ஒன்று சர்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த dhoni waterfalls போகிற இந்த 4 கிலோமீட்டர் உங்களுக்கு செம ட்ரெக்கிங் ஸ்பாட்டாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். இந்த பிளேஸுக்கு எப்படி வரணும்னு ஃபுல் டீட்டெயிலை லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை ஒரு டைம் பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ட்ரெக்கிங் போகிற இடத்துல நம்மளுக்கு கைடு யாரும் வரமாட்டாங்க, நம்ம மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும். ஸ்ட்ரைட் ரோடு இருக்கும், நம்ம அதுலேயே தான் போயிட்டுருக்கணும். ஷார்ட்கட்டுன்னு சொல்லி நிறையா சின்ன சின்ன வழியெல்லாம் இருந்துச்சு. அதில் நாங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
இந்த ட்ரெக்கிங் ஸ்பாட்டில் எல்லாரும் ரோட்லேயே போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு கேங் மட்டும் ரைட் சைடில் ரியல் அட்வென்ச்சர் ஃபீல் வேணும்னு சொல்லி அப்படியே மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் அவங்கள பார்த்து அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
இந்த ரூட்டில் வந்தது டக்குன்னு ஒரு ஷார்ட்கட் மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு கீழே இருந்து யூட்டன் பெண்டு ஏறாமல் அப்படியே மலை விட்டு மலை ஏறுற மாதிரி இருந்துச்சு.
In my mind reckless, thoughts are feeling endless. Sitting up, I'm breathless, anxiety's infectious. I feel so defenseless, betrayed and embarrassed.
இந்த ட்ரிப்பு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் மலை விட்டு மலை ஏறும்போது வழி மாறிட்டோம். நாங்கள் பாட்டுக்கு மேலே எங்கேயோ போயிட்டுருக்கோம். அந்த கேங்கும் மேலே எங்களுக்கு முன்னாடி போயிட்டே இருந்துச்சு.
Open, the scars have awoken. I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be
அந்த ட்ரெக்கிங் ஸ்பாட்ல இருந்து போகிறப்ப ஒரு சின்னதாக ஒரு தார் ரோடு இருந்துச்சு. அதுலேயே போயிருந்தால் நம்மளுக்கு இந்த அளவுக்கு அட்வென்ச்சர் ஃபீல்லாம் கிடச்சிருக்காது. ரைட் எடுத்து மேலே வந்தாங்காட்டி தான் இந்த அளவுக்கு அட்வென்ச்சர் ஃபீல் கிடைக்கிது எங்களுக்கு.
Strong every breath hold, 'cause I can't move on till I let go.
ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் போன ரூட்டில் வழியே இல்லை. அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டோம். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த நிலமையில தான் நாங்கள் ஒரு ரூட்டில் தனியாக போக ஆரம்பித்தோம். அவங்க ரைட் சைடில் போனாங்க, நாங்கள் லெஃப்ட் சைடில் வந்துட்டோம்.
அவனு எங்க போயிட்டு எங்க வர போறாங்களோ தெரியலையேடா.
ஃபைனலாக ஒரு வழியாக வழியை கண்டுபிடிச்சி அந்த dhoni waterfalls கிட்டே வந்துட்டோம். நாங்கள் வந்த டைமில் இங்கே ரெயினும் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath hold, 'cause I can't move on till I let
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். இந்த பிளேஸுக்கு எதுக்கு டோனின்னு பேர் வந்ததுன்னு தெரியுமா? மலையாளத்தில் டோனி அப்படின்னா படகு, அப்படி இல்லைன்னா போட், அந்த மாதிரி மீனிங்காமா. இங்கே இருக்க பாறை எல்லாமே அந்த டோனி சேஃபில் இருக்கங்காட்டி வர வாட்டர் ஃபால்ஸையும் சேர்த்து டோனி வாட்டர் ஃபால்ஸ்னு இங்கே பேர் வச்சுருக்காங்க. இந்த டோனி வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி ஸ்பாட்லாம் இருக்குது. அதாவது வாட்டர் ஃபால்ஸுக்கு மேலே போனீங்கன்னா தண்ணி ஒரு இடத்துல வரும். இந்த இடத்துல குளிக்கிற அளவுக்கு ஆழம் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் குளிக்கலாம்.
இந்த பிளேஸுக்கு வர மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மான்சூன் டைமில் வாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு செம க்ரீனிஷாகவும் அப்பப்போ வர மான்சூன் மழையும் இந்த ட்ரிப்பை உங்களை செம ஹாப்பி மூடு கொண்டு போகும். இந்த பிளேஸில் எல்லா நாளும் இந்த மாதிரி வாட்டர் ஃப்ளோ இருக்குன்னு என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் மான்சூன் டைமில் கரெக்டாக இந்த மாதிரி வாட்டர் ஃப்ளோ ஓவராகவே இருக்கும் இங்கே. கீழே இருந்து மேலே ஒரு 4 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி வந்து இவ்வளோ அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்கும்போது இங்கே இருக்க தண்ணியில் ஒரு பெரிய குளியலை போட்டுட்டு நீங்கள் கிளம்பும்போது ஒரு ஹாப்பி ஃபீல் வரும் பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் உங்கள் பாய்ஸோட ஒரு மான்சூன் ட்ரிப்புக்கு கோயம்புத்தூர்லேருந்து பக்கத்தில் ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை சஜஷன் பண்ணுவேன் உங்களுக்கு. செம ஸ்பாட் இது. இப்போ நான் சொல்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். நீங்கள் இந்த பிளேஸுக்கு வர மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் வர ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் ஸ்லாட்டில் வர ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் வரப்போது மட்டும்தான் உங்களுக்கு டைம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். செகண்ட் ஸ்லாட்டில் டைம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் உங்களை ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் வர ட்ரை பண்ண சொல்கிறேன். ரிட்டன் கீழே இறங்கும் போதும் நாங்கள் அந்த நார்மலாக இருக்கிற ரூட்டில் போகாமல் சைடில் போகிற சின்ன சின்ன ரூட்டில் தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். இது ரொம்ப அட்வென்ச்சராக இருந்துச்சு இறங்கும்போது. இந்த பிளேஸில் மினிமம் நீங்கள் 4 to 5 hours போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
நீங்கள் உங்கள் கேங்கோட ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி வாங்க போகலான்னு கூப்பிட்டு போங்க. ஒரு பக்காவான என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது.
Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
இந்த பிளேஸில் வைல்டு அனிமல்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் நீங்கள் அதை கண்ணில் பார்க்கறது ரொம்ப ரேரு தான். இந்த டோனி வாட்டர் ஃபால்ஸான ட்ரெக்கிங் பிளேஸ் மண்டே மட்டும் ஒன் டே லீவு, மற்ற எல்லா டேவும் ஓப்பனில் தான் இருக்கும்.
Dangerous times don't fly too high. Be sure to keep the ground in sight.
இந்த டோனி வாட்டர் ஃபால்ஸுக்கு இதுக்கு முன்னாடியே யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நெக்ஸ்ட் வீடியோக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். Thanks for வாட்சிங்.